நம்ம அப்படி சந்தோஷமா இருக்கலான்றதுல வந்தேன் நானு. நீ கடைசியில் பார்த்தா அவளு
இல்லையே, உன் மூஞ்சில பதட்டம் தெரியுதே.
என் மூஞ்சில பதட்டம் தெரியல, ஒன்றும் தெரியல. சை, குட்டையை கிளப்புறாள்.
ஏ, என் வீட்டுல மிஷின் ஒர்க் ஆகல, இவர் தான் வாஷ் பண்ணி தரேன்னு சொன்னாரு.
ஏய் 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 ஏய்
ஓ, துணி துவைக்க வந்திருக்காரா?
ஆமா, அதான் சோப்பெல்லாம் வாங்கிட்டு வந்தாரு.
ஆ. இல்ல சார், துணினா எப்ப துவைக்க ஆரம்பிச்சீங்க?
ஏ, அது பொய் சொல்லுது ஜோ.
அதான் கேக்குறாங்கல்ல, சொல்லுங்க.
ஜோ பொய்.
அப்படியே ரெண்டு கக்கச்சம் கழுவிட்டு போங்க.
எங்க
வா,
போங்க, இந்தாங்க.
எங்க? ஏய் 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 சொன்னா கேள்வி.
மாப்பிள அங்க இருக்கு, வாங்க வாங்க மச்சான், சலிக்காதீங்க, வாங்க வாங்க.
ஏய் ஏய் சொன்னா கேளு, நம்பாதீ. காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்து மானே. ஏய் மானே, ஏய் ஜோ ஜோ, ஏய் ஜோ ஜோ வந்துட்டு ஜோ.
வந்துட்டீங்களா?
நீ சொன்ன மாதிரி சோப்பு பவுடர் வாங்கிட்டு வந்துட்டேன்.
போலாமா?
போலாமா? போமா.
ட்ரெஸ் துவைக்க
சி போலாமான்னொடனே நான் வேற எங்கேயோ நினச்சிக்கிட்டேன்.
டைம் ஆகுது, வாங்க.
எதுக்கு
ட்ரெஸ் வாஷ் பண்ணதான்.
ட்ரெஷ்ஷா?
ஆ எந்திரிங்க.
இல்லை எங்கேயோ போகலாமா நீ?
அதான் ட்ரெஸ் வாஷ் பண்ணதான். ரெண்டு நிமிஷம் கம்ஃபர்ட் மறந்துட்டேன் உங்ககிட்ட சொல்றதுக்கு.
ஆ என்ன?
வேலைக்காரி வந்து அவகிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கா, காசு வாங்கிட்டு வந்துருவா. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஓ சரி, அதுக்காண்டி நான் உனக்காண்டி நான் காலம் ஃபுல்லாக வெயிட் பண்ண ரெடி.
ஆ, நீங்க பார்த்த வேலைக்காரி தான் சொர்ணா.
ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டேன். ரெண்டு ரெண்டு நிமிஷம். இல்லை கறி சொர்ணாவா? அவளே எதுக்கு இங்கே கூப்பிட்ட?
நீங்க தானேங்க கூப்பிட்டீங்க அவங்கள.
ஏய் சி, காரியத்தை சொதப்பிடுவே பழக்க நீ. அவளே எதுக்கு இங்கே கூப்பிட்ட?
என்ன காரியம்?
சும்மா
நீங்க தானேங்க வேலைக்கு சேர்த்துட்டு போனீங்க அன்னைக்கு.
வேலைக்கு சேர்த்தது இருக்கட்டும், நான் தான் உனக்கு துணியெல்லாம் வாஷ் பண்ணி தரேன்னு சொன்னேன். அவளே எதுக்கு இங்கே கூப்பிடுற நேரத்தில் இங்கே?
அவங்க கம்ஃபர்ட் தான் வாங்கிட்டு வராங்க. அவங்க வீட்டு வேலை தான் செய்ய வந்தாங்க.
ஏய் காரியத்தை சொதப்புறியடி. சரி
ஏங்க, அவங்க தான் பைத்தியம்னு சொன்னீங்க.
பைத்தியமானாலும் அவளே எதுக்கு கூப்பிட்ட?
உங்களை பார்த்தா என்னமோ அவங்களுக்கு இது பண்ற மாதிரி இருக்கு, சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு.
சப்போர்ட் பண்ணல, நல்லா புரிஞ்சு சப்போர்ட் பண்ணல. சரி நாம அப்படி சந்தோஷமா இருக்கலான்றதுல வந்தேன் நான். நீ கடைசியில் பார்த்தா அவளு
இல்லையே, உன் மூஞ்சில பதட்டம் தெரியுதே.
என் மூஞ்சில பதட்டம் தெரியல, ஒன்றும் தெரியல. சை ஐயோ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன் நீ.
உன் முழிப்பே சரியில்லையே.
நீயுமா புரிஞ்சுக்க மாட்ட? எத்தனை டைம் அந்த ஆட்டோ வந்து இந்த உன் வீட்டுக்கு கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போகுது, அப்பயே புரிஞ்சுக்கிறியா நீ?
புடி, வா, துணி வாஷ் பண்ணலாம்.
ஆ ஏய் அவ ஐயோ சொன்னா வரேன்றானே, அதுதான் என்ன பண்ண?
ரெண்டு நிமிஷத்துல வந்து கொடுத்துட்டு போயிருவா.
ஆ சரி, அப்புறம் என்ன சொல்றேன்?
உங்க துணி வெட்டிட்டாரா?
ஏய் ஏய் என்ன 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 என்னத்துக்கு கூப்பிட்டப்ப?
ஏக்கா ஏக்கா, இவன் வேட்டைக்கு.
ஆமா, இதுதான்.
ம்.
என்ன இது கையில பூ?
ஏப்பா, உனக்கு இங்க என்னப்பா வேலை?
நான் இந்த வழியா போனேன்டி ஆட்டோல.
இந்த வழியா வானீங்களா? புடுங்குற வேலை உங்களுக்கு.
ஐயோ நான் ஆட்டோ எதாடி போனேன், ஏதோ வீட்டுல பில்லு புடுங்கணும்னு சொல்லிச்சு, அதான் பில்லு புடுங்கலாம்.
புல்லு புடுங்கணும்னு ஏன்டா வார?
பில்லு புடுங்க கூப்பிட்டுச்சுடி. ஏய் நான் தானே வீடு பார்த்து தங்க வச்சேன், அப்புறம் நான் வராம வேற ஒருத்தன் வருவான் வீட்டுக்கு.
நான் ஏ துணி வாஷ் பண்ண தானே வந்த நீ?
ஆ.
ஏ துணி வாஷ் பண்ண வரலடி. நீ ஏன் புரிஞ்சுக்காத பேசுற? ஐயோ குடும்பத்துல குட்டையை கிளப்புறாள்.
ஏ, என் வீட்டுல மிஷின் ஒர்க் ஆகல, இவர் தான் வாஷ் பண்ணி தரேன்னு சொன்னாரு.
ஏய் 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 ஏய்
ஓ, துணி துவைக்க வந்திருக்காரா?
ஆமா, அதான் சோப்பெல்லாம் வாங்கிட்டு வந்தாரு.
ஆ.
இப்போ நீ தான் தேவையில்லாத பேசிக்கிற. என்ன பண்ண இப்படி? இதே உனக்கு பொழப்பா போச்சா?
அண்ணா, துணி வாஷ் பண்ணதான் வந்தா. புடி,
இந்த பாரு.
ஏக்கா, ஏன் மச்சான், துணிதான் இப்ப துவைக்க வந்தீங்களா?
வாஷ் பண்ணி கொடுத்துட்டு போறேன். என் வீட்டுக்கிட்ட வரக்கூடாது நீ.
இல்லடி நான் துவைக்க வரலடி துணிய.
இப்போ நீ எதுக்கு அந்த பூவை வச்சு இப்படி இப்படி ஆட்டிட்டு இருக்க?
சரி, என் மச்சான் கூட அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க
ஓ, உன் மச்சான் உனக்கு பூவெல்லாம் வாங்கி கொடுத்தாரோ? எப்ப வாங்கி கொடுத்தாரு?
இந்த மச்சானமா வேற மச்சானா? என்ன சார் துணினா எப்போ துவைக்க ஆரம்பிச்சீங்க?
ஏ அது பொய் சொல்லுது ஜோ.
அதான் கேக்குறாங்கல்ல, சொல்லுங்க.
ஜோ பொய் சொல்லாத ஜோ, தயவு செய்து உண்மையை சொல்லு ஜோ. ஏன் ஜோ இப்படி பண்ற?
நீ என்ன பண்ணாலும் நீ துணி வாஷ் பண்ணிட்டு தான் என் வீட்டுல இருந்து வெளில போற.
துணி மட்டும் எல்லாம் கக்கு சனமும் கழுவணுமா?
ஏய் அப்படியே இல்லடி, வேற என்ன? ஏய் நான் துணி துவைக்க ஜோ, நீ அவனை ஜாலியா பேசுறா, சீரியஸா எடுத்துக்கோ ஜோ.
ஆ
அவர் பா நான் என்ன சொல்லியிருக்கேன் ஆரம்பத்திலே?
அப்போ நான் ஜாலியா பேசுறேன்.
முன்னாடி இது இப்போ ரெண்டு கிரகம் ஒன்னால இருக்கு. நான் என்ன பண்ண?
இங்க பாரு, ஒன்னே துணி வாஷ் பண்ணாதான் இனிமே இந்த வீட்டு வாசல்ல மிதிக்கணும்.
ஆ
நீ என்ன பண்ற நீயே முடிவு பண்ணிக்கோ.
ரெண்டு ட்ரெஸ் இருக்கு, துவைக்க சொல்லுவோமா?
ம், தோப்பாரு கொடுங்க.
ஏன்னா செம்மையா துவைச்சிருவாரு, அழகா படிச்சுன்னு.
அப்போ ஓகே வா, நான் ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பார்ப்போம்.
ஆ தங்க கடை துவைச்சிருவாரு.
புடி துணி எடு.
ஆ ஆ துணி
அது பைத்தியம்னு சொன்ன, அது வந்து கேட்ட உடனே அப்படி பயப்படுற. ஏ உன்னதான் துணி வாஷ் பண்ண எந்திரி.
என்ன உனக்கு பிரச்சனை? சரி உன் கூட ஐயோ எங்க எங்க போய் முடிய போகுது?
போங்க மச்சான், நீங்க தானே சொன்னீங்க. ஆ ரெண்டே ரெண்டு துவைச்சு கொடுங்க, போங்க.
எடு துணி சீக்கிரம் எடு, எல்லாத்தையும்
அப்படியே ரெண்டு கக்கச்சாயம் கழுவிட்டு போங்க,
எங்க
வா.
போங்க. இந்தாங்க அப்பட அங்க இருக்கு, வாங்க வாங்க மச்சான், சலிக்காதீங்க, வாங்க வாங்க.
எங்க? ஏய் ஏய் சொன்னா கேள்வி. ஏய் ஏய் சொன்னா கேளு, நம்பாதீ. ஏய் ஐயோ ஒருத்தவங்களே வச்சு சமாளிக்க முடியாது.
இங்கே வாஷ் பண்ணோம், அங்கே வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம தள்ளிக்கிட்டேன்.
இப்படி ஒரு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாலும் என்னை வச்சு என்ன பண்ண போறேன்னு தெரியும்.